அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. முதலாவது அத்தியாயம், இன்சான், மனிதன். இங்கே சில குறிப்புகளை மட்டுமே தருகிறோம். கானல்லாஹு வலா ஷைஅ மஅஹு ஹுவல் ஆன கமா கான அலைஹி. ஹதீஸ். அவனுடன் ஒரு பொருளுமின்றி அல்லாஹ் இருக்கிறான். அதாவது இது அது என்னும் வித்தியாசமின்றி எல்லா பொருளுமாய் உருவமாய் அருவமாய் அது தானாய் இருப்பதனாலே அவ்வாறு கூறப்பட்டது. அதனுடன் ஒரு பொருள் இருப்பதாக கூறின் அது இணை வைத்தலெனும் பாபமாகும். எல்லாம் அதாகவே இருப்பதால் அதனுடன் ஒன்று இருக்க வேண்டியதில்லை. இப்பொழுது அவன் முன்னிருந்தது போன்றே இருக்கிறான். அல் இன்சானு சிர்ரி வ அன சிர்ருஹு. ஹதீஸே குதுசி. என்னுடைய மர்மம் மனிதன், நான் அவனுடைய மர்மம். அனமின் நூரில்லாஹி வ குல்லு ஷையின் மின்னூரி. நானோ அல்லாஹ்வின் ஜோதியிலிருந்துள்ளேன், எல்லா பொருட்களும் என் ஜோதியிலிருந்தே. இங்கே ஜோதி என்பது தாத்தாகிய பிரணவத்தை குறிக்கும். தஹல்லகு பி அஹ்லாகில்லாஹி, அல்லாஹ்வின் சுபாவ குணங்களிலே நீங்கள் குணம் பெறுங்கள். ஹதீஸ். மேலே கூறப்பட்ட சில ஹதீஸுகளை கொண்டே ஹக்கென்னும் எஜமானனுக்கும் ஹல்கென்னும் அடியானுக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்புண்டு என்பதை அறிந்து கொள்ளலாம். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் Mowlana அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு ஸஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.